ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள். எடுத்துக்காட்டு நாலு புள்ளி அஞ்சு. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? அறுபது வேலையாட்கள் ஒரு பருத்தி நூல் உருண்டையை நூற்க ஏழு நாட்கள் தேவைப்படுகிறது. நாற்பத்தி ரெண்டு வேலையாட்கள் அதே வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்குறாங்க. இப்போ முடிக்க ஆகும் நாள்கள் நம்ம வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேவையான நாட்களின் எண்ணிக்கை நாட்களின் எண்ணிக்கை எண்ணிக்கை எக்ஸ் என்க. அப்போது இங்கே வேலையாட்களின் எண்ணிக்கை, இப்போது வேலையாட்களின் எண்ணிக்கை, இங்கே நாட்களின் எண்ணிக்கை நாட்களின் எண்ணிக்கை அறுபது பேர்னா ஏழு நாளில் முடிப்பாங்கன்னு சொல்கிறான். அதே நாற்பத்தி ரெண்டு பேர்னால் எவ்வளோ நாளில் முடிப்பாங்கன்னு கேட்குறாங்க. அது நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், இது வந்து குறையுதுங்களா? வேலையாட்களின் எண்ணிக்கை குறையிறதுனால நாட்களின் எண்ணிக்கை அதிகமாகும். அப்போது இது வந்து அதான் எழுதுங்க, அதிகரிக்கும்னா இது எதிர் விகிதத்தில் இருக்கும். அதனால் வேலை ஆட்களின் எண்ணிக்கை எண்ணிக்கை குறைவதால் குறைவதால் நாட்களின் நாட்களின் எண்ணிக்கை எண்ணிக்கை அதிகரிக்கும் அதிகரிக்கும். இது எதிர் விகிதம் ஆகும். அப்போ எதிர் விகிதத்துக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா therefore X one Y one is equal to X two Y two. இது பெருக்கல் இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ எக்ஸ் ஒன் என்னது? அறுபது, ஒய் ஒன் ஏழு. அப்போது அறுபது பெருக்கல் ஏழு is equal to இது நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எக்ஸு. அப்போது எக்ஸ் இங்கே அப்படியே இருக்கட்டும். நாற்பத்தி ரெண்டு பாருங்கள், பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போது அறுபது பெருக்கல் ஏழு பை நாற்பத்தி ரெண்டு is equal to X. அப்போது ஓர் ஏழு ஏழு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. அப்போது ஓர் ஆறு ஆறு பைத்தாறு நாற்பது. அப்போ என்ன வருது? பத்து is equal to X. அப்போது எக்ஸோட மதிப்பு என்னது? பத்து. தேர்ஃபோர் நாற்பத்தி ரெண்டு வேலை ஆட்கள் பத்து நாட்களில் நாட்களில் ஒரு பருத்தி நூல் பருத்தி நூல் உருண்டையை உருண்டையை நூற்று முடிப்பார் நூற்று முடிப்பார். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் எடுத்துக்காட்டு நாலு புள்ளி அஞ்சுக்கு ஆன்சர்.